Hi friends, welcome to our channel Kaarakozhambu. இன்றைக்கி ஒரு இன்ஸ்டன்ட் பணியாரம் மிக்ஸ் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஒரு கப் மைதா மாவு, அரை கப் கோதுமை மாவு, எல்லா பொருளையும் ஒரே கப்பில் மெஷர் பண்ணிக்கோங்க. கால் கப் ரவை, முக்கால் கப்பு வெள்ளை சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை வேணுனாலும் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் சோடா மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு ரெண்டு பழுத்த வாழைப்பழம் சேர்த்துருக்கேன். ஒரு முட்டை சேர்த்துக்கோங்க. முட்டை வேண்டான்றவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். மூணு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க வாசனைக்கு. சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதை இப்போ இந்த மாவுலேயே கலந்துடுங்க. அதிலே ஒரு அரை கப் தண்ணி சேர்த்து ஊற்றிக்கோங்க. இப்போ விக் விஸ்க வச்சு நல்லா கலந்து விடுங்க. எக்ஸ்ட்ரா ஒரு கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. கரெக்டாக இருந்துச்சு எனக்கு. நான் மாவு கலந்து விட்றேன். அதுக்குள்ளே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மாவு தண்ணி பதம் கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு இருந்தால் இது நம்ம உடனே சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு பணியாரம் தான் இது. இப்போது இதை மூடி வச்சுருங்க. ஒரு இருபது நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ பணியாரம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். பணியாரக்கல் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு நான் இன்றைக்கி நெய் தான் சேர்த்துருந்தேன். நெய் சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். பிள்ளைங்க ஸ்கூல் போயிட்டு வரவங்க வந்ததும் இது போல் செஞ்சு கொடுத்திங்கன்னா சுட சுட நல்லா சாப்பிடுவாங்க. ரொம்பவும் சீக்கிரம் செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. ஒரு கரண்டி மாவுக்கு ரெண்டு பணியாரம் ஊற்றலாம். அந்த அளவுக்கு ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க அடுப்பை. வச்சுட்டு இது போல் மூடி வச்சு இப்போது மேலே நல்லா வெந்து வந்ததும் இது போல் திருப்பி விட்டுருங்க. திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், ஒரு சூப்பரான இன்ஸ்டன்ட் பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாப்பிடவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye friends.